முதல் பரிசு தங்க நாணயம். அப்படியே மோதிரத்தை அங்க விட்டுறாதீங்க. குழுக்கள் வாங்கினா காமிக்கணும், சும்மா சும்மா காமிக்காதீங்க.
ஹலோ ஹலோ
குழுக்கள் சீட்டு யாருக்கு வேணும்னா வாங்கிங்க. இந்த குழுக்கள் உங்களுக்கு கேளுங்க. எழுது வெற்றியோட காலையை கொண்டு வாங்க. காலை வாங்கிட்டே இருக்க. வீரர்கள் ரெடி ஆயிட்டாங்க, வாங்க டக்குனு. யாருக்கு வேணும்னா டக்குன்னு சொல்லுங்க, டக்குன்னு வாங்கிடலாம். இன்னும் ஒரு பத்து.
பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது காலை.
பி ஆர் சோமு மேலநகர் ஒன்றிய திரு எஸ் ரமேஷ் அவர்களையும் மாலை மரியாதை செய்து சிறப்பி
ஓகே ரைட். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகினி கிளை கழகத்தின் சார்பாகவும் சருகினி கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய புரட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் பொன்மன செம்மல் மாண்புமிகு உயர்திரு எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்கட்சியினுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதல் நல்லாட்சியோடும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமசேர்வை நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை. அந்த காலையினை கட்டாயம் முடிக்கே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த காளையை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை சருகினி கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க உறுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பணக்கரை we are Soman Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நிலவரக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான், நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை வளம்புரி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஒட்டி இல்லையா? ஓகே, எங்க பார்த்தாலும் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உண்மையிலே வெளியூருக்கு போனோம்னா காட்டாயத்தில் நிற்கிறேன், வாடிக்கு போனா சுத்தமா மாடு வாங்க முடியாது. வடமஞ்சி விரட்டு மட்டும்தான் பெண்கள் அமைதியா நிழல்ல உட்கார்ந்து பார்க்கலாம். உண்மையிலே சிறப்பா நான்கு ஆண்டுகளாக சிறப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பா நடந்துகிட்டு இருக்க வடமஞ்சி விரட்டு. சோழ கைதி உற்சாகப்படுத்த இன்னும் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பா நடக்குங்க. சோழ கைதி உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் எல்லாம் குழந்தைகள் ஆண்கள் எல்லாம் கை தட்டி விசிலடிங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளையூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர்கள் வாடிவாசல் கொண்டிருந்த அந்த காலை அழைப்பதற்கு கருப்பாயூரணி ஐயமாண்டி பழனிசாமி வீரர்கள் மருத்துவ பரிசோதனை பெருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை வலம்புரி பிரதர் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வந்துடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்பனியை சேர்ந்த திரு வி பழனி அவர்கள் சார்பாக அகிலா பையன் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை வலம்புரி
தேவகோட்டை நகர் வளர்ப்படி பிரதர் சார்பாக ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இளைஞர்களின் ஒரு மாத சம்பளம் பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? காளைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பணக்கரை we are Somasekharan நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்ற அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்பனியை சேர்ந்த திரு வி பழனி ஐயா பையன் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தேவகோட்டை நகர் வளர்ப்புடி பிரதர் சார்பாக ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்று. மேலும் வெள்ளிக்கட்டியை சேர்ந்த மணி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கென்று தடை வந்த போது வாடிவாசல் திறக்கும் வரை வீரவாசல் திறக்க மாட்டோம் என போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் தாய்மார்களுக்கும் ஜல்லிக்கட்டினுடைய ஆர்வலர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி வருகிறது வெள்ளையின் காலை. அந்த காலையை எப்படி மடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதகுபட்டி சேர்ந்த அரசு மகன் கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று வாழ்ந்த மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நல்லாட்சியோடு சருகணி ஊராட்சி சார்பில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழா தற்சமயம் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை. அந்த காலை கட்டாயம் அடக்கியது என்ற ஒரே நோக்கத்தோடு madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை வளம்புரி பிறகு சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, வெள்ளிக்கட்டை சேர்ந்த மணி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, அகிலா பெரியான் பப்படி வி பழனி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளைஞரின் இளம்பெண் பாசன மாவட்ட துணை செயலாளர்கள் அரமனையார் இலக்கிய பிரபு மற்றும் ஆர் ஆரோக்கிய ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கின்ற நாகப்பட்டியை சேர்ந்த கோட்டைசாமி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளிக்குடியினுடைய ஒன்றிய இணை செயலாளர் திரு மேகநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் அனைத்து சுற்றுலாக்களும் மாநில உரிமையாளர்களுக்கு வேலை நாணயம் நாகப்பட்டியை சேர்ந்த கோட்டைசாமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அனைத்து மாநில உரிமையாளர்களுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தகவல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் சிவகங்கை மாவட்ட வடமாநில சங்கத்துடைய கௌரவ தலைவர் பணகுடியை சேர்ந்த சேவை தாஸ் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு ஒன்றியத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய இணை செயலாளர் வெள்ளியனூரை சேர்ந்த டி எஸ் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று,
வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
கள்ளிக்குடியை சேர்ந்த மேகநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, we Palani Akila finance உரிமையாளர் பப்பேட் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வெள்ளிக்கட்டை சேர்ந்த மணி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, தேவகோட்டை வளம்புரி பிரதேச அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று.
இந்த பரிசுகளை வெல்வதற்கு அறுபது வருடத்தை களமதித்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய பழங்கல் பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களே வெள்ளையின் காளையா madhagupatti சேர்ந்த அரசு மகன் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைனா இதுல
காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுகளை வெல்வது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய madhagupatti சேர்ந்த அரசு மகன் கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
முதல் வடத்திலே அறிமுக வடத்திலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தேவகோட்டை ஒன்றிய மணக்கரையை சேர்ந்த
பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை நகர் வளம்புரி பிரதன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, வெள்ளிக்கட்டையை சேர்ந்த மதிய அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, அகிலா பைனான்ஸ் உரிமையாளர் we Palani Pappani அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கள்ளிக்குடியை சேர்ந்த திரு மேகநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தெற்கு ஒன்றிய இணை செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு திரு எஸ் ரமேஷ் அவர்கள் சார்பாக வெள்ளியர் வயல் திரு டி எஸ் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு பணக்கரை சேர்ந்த பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் அறிமுக காளையா சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? போட்டினா இதுலையா போட்டி? ஏகமாத்திரம் பரிசு தொகை வெல்வது அறிமுக காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிறவங்க வாங்கண்ணே.
வெல்வது காளையா காளையர்களா?
அண்ணா, முன்னாடி இருக்கிறவங்க வந்துருங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ இங்கிட்டு வந்துருங்க ஐயா, பெரியவரே. இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வாங்க.
அருமையான மாலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து பளிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை அறிமுக காலை பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. வடவளத்துக்கு வருவது வந்துருங்க. மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தேவகோட்டை ஒன்றிய மணக்கரையை சேர்ந்த
பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் அறிமுக காலை.
அறிமுக களத்திலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா, மதகு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா ஒரே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்தினுடைய மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றிய மணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? முதல் இடத்திலே அறிமுக காலையாக களம் கண்டுள்ள காலை பணக்காரர்
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு காளைகளை அடக்கி சிறப்பு பரிசுகளை பரிசு தட்டி சென்ற madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு பணக்கரையை சேர்ந்த மருதமணி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
அறிமுக காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடங்கள், கடைசி பத்து நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மிஷின் ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் வெல்வது காளை உரிமையாளருக்கா மாடுபிடி வீரர்களுக்கா? வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா அடங்க துடிக்கின்ற ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை வளர்ப்புரி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று, வெள்ளிக்கட்டையை சேர்ந்த மதியவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஐநா பையன் உரிமையாளர் பப்படியை சேர்ந்த திரு வி பழனி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கள்ளிக்குடியை சேர்ந்த திரு மேகநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தெற்கு ஒன்றியத்தினுடைய இணை செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு திரு எஸ் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திரு ஏ கே பிரபு அரண்மனையார் மருதுபாண்டியர் பணக்கரை பேசு சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு மிசின் ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று, நெடுவரை சேர்ந்த திரு ரமேஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் வெல்வதற்கு பணக்கரை பி ஆர் சோமுசேரி நினைவாக வெற்றி பெற்றது வெள்ளையன் காளையா மதுப்பட்டி சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் நெடுவரை சேர்ந்த ரமேஷ் சிற்பி ரமேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான பரிசு தொகை வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பணக்கரை அறிமுக மடத்திலே பணக்கரை பி ஆர் சிவசேர்வை நினைவாக வெற்றி அவர்கள் வெள்ளையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்களும் தலைத்தவர்கள் அல்ல, நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலைக்கு காலை உரிமையாளர் பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவர்கள் வெள்ளையன் காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை, இந்த காலை அறிமுக வடமா இருந்தாலும் நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு விளையாடி கொண்டிருக்கின்ற
தம்பி வந்து
காளையா காளையர்களா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தம்பி எல்லாரும்
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான
பின்னாடி பின்னாடி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. அப்படியே தம்பி தம்பி சொல்லுங்க, தலைவர் இங்க வாங்க. தம்பி இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு. அப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நிதானமா பொறுமையா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா போட்டி. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை ஒன்றிய பணக்கரை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சர்வினி கிராம தலைவர் டென்னிஸ் ஆசிரியர் டொனால்டு சார்பாக ஒரு சீலிங் பேன் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பணக்கரையை சேர்ந்த சோமசேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெற்றி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதகுபட்டியை சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? குடிக்கக்கூடாது, கைவடிக்க கூடாது, வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வடத்தை பிடிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி? அறிமுக களத்திலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரையை சேர்ந்த சோமு நினைவாக வெற்றி அவரது கால. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதகுபட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? பணக்கரைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாக்குவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பணக்கரைக்கு பெருமை சேர்க்கிறவா? மதகுபட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பணக்கரையா மதகுபட்டியா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள், கடைசி மூன்றே நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் பணக்கரையை சேர்ந்த சோமு அவர்கள் நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காளை. அந்த காலை எப்படி முடிக்க அப்ப நீ சும்மா இருங்க, தயவு செய்து தலையை ஒதுங்கிக்கங்க. நீங்க யாரும் சொல்லாங்க. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மணக்கரையை சேர்ந்த சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காளை. அந்த காலையை எப்படி முடித்த பரிசு தொகையை மதகுபட்டிக்கு பெருமை சேர்க்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோட madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முதல் பலத்திலே அறிமுக பலத்திலே மிக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு பணக்கரைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காளை. அந்த காலை எப்படி கொஞ்சம் பரிசு தொகை மதகுபட்டிக்கு கொடுக்கணும் வென்று தரும் என்று ஒரே நோக்கத்தோடு madhagupatti சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். காளையா காளையா காளையா
மாட்டுக்கார
உட்காரு, நீ உட்காரு. அது என்ன பண்றது? நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
கருப்பா கிட்டே நீங்க நாங்க சொல்றதே நிக்கணும்.
பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட பணக்கரை சேர்ந்த சோமு சேர்வை வீரருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாட்டுக்காரங்க கீழே உட்காந்துருங்க.
என்ன? அப்ப உட்காருங்க, மத்தால உட்காருங்க.
அப்படியே மாட்டுக்கார உட்காருங்க.
பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பணக்கரையை சேர்ந்த சோமு சேர்வை அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக.